Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பதினோராவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பதினோராவது மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. பதினோராவது மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பன்னிரெண்டாவது மாதம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதம். ஸோ டிசம்பர் மாதம் பிறக்க போகுது. டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி நவக்கிரகங்கள் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து வேற லெவலில் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் உங்கள் தலையெழுத்து சாதகமாக உங்களுக்கு இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடவுள்கிட்ட கதறி நின்னாலும் விதிப்படி நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களுடைய அமைப்பு தான், கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். இந்த அமைப்பு மாற்றங்கள் இது ரெண்டுமே ஒரு ராசியை எப்படி வேணாலும் வந்து இது பண்ணும். ஸோ ஒரு சில நேரம் நமக்கு அதிர்ஷ்டம் பொங்குற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரம் நமக்கு ஆப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு எல்லாமே காரணம் கிரகங்களும் கிரக நிலைகள் தான். இது வந்து உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சனி. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைய இருக்குது. கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரக மாற்றங்கள் டிசம்பர் மூணாம் தேதி புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சனி பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு.
இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரகநிலைகள் அமைப்பு, கிரக மாற்றங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இப்போ சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பை நாட்டை காக்கும் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படணும். இந்த மாதிரி எண்ணத்தோடு செயல்படணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் மனதை வந்து ஒரு நிலையோடு வைத்து கொள்ளணும். சிக்கனை வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படலைன்னு வச்சுக்கோங்களேன், மீனராசிக்காரங்க உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட இந்த டிசம்பர் மாதம் வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் மாதம் உங்கள் அறிவுத்திறனை வந்து நிறைய வெளிக்கொண்டு வாங்க. அறிவுத்திறனை வெளிக்கொண்டு வந்து அறிவுத்திறனுக்கேற்ப செயல்படுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சாதுரியமான பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். சாதுரியமான பேச்சு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக செலவுகள் பண்ணக்கூடாது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி பணவரவை சேமிக்க பார்க்கணும். அந்த மாதிரி புத்திசாலித்தனமாக செயல்படணும். அப்படி செயல்பட்டிங்கன்னா ஃப்யூச்சர் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும். அப்புறம் இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் ஆர்வம் இருக்கும்போது அதை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீண் ஆசைகள் தோன்றலாம். அந்த மாதிரி தோன்றக்கூடிய ஆசைகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மனதை ஒரு வகையில் கட்டுப்படுத்தி கொள்வது டிசம்பர் மாதத்துக்கு உங்களுக்கு நல்லது. இல்லைனா சின்ன விஷயங்களில் கூட மனநிறைவு ஏற்படாமல் மன இது ஆகி பாதிப்பு உண்டாகும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்கள் மனதை வந்து கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப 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 நல்லது. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு பக்கம் அதிர்ஷ்டம், இன்னொரு பக்கம் துர்துஷ்டங்கிற மாதிரி தான் நாட்கள் செல்ல போகுது. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா முன்னேற்றங்கள் உங்களுக்கு காணப்படும். வாக்குவன்மையால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும். அந்த பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும்போது கண்டிப்பாக அந்த பயணங்களை மேற்கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. இது தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களோடு எளிதில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் எதிலும் கவன தேவை என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் கூட உங்களுக்கான அங்கீகாரம் வந்து அதிகரிக்கும். ஸோ அங்கீகாரம் அதிகரிக்கும் போது அந்த அங்கீகாரத்தை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளணும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அவேர்னஸ். அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உழைக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது ஏற்படும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்களும் மகிழலாம், குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளலாம். வீட்டில் உள்ளவர்களோடு இருந்து வந்த மோதல்கள்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு கூட கலைகளில் ஆர்வமானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம்லாம் கூட ஈஸியாக வந்து சேரும். திறமையோடு செயல்பட்டிங்கன்னா பாராட்டெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதம் தான் டிசம்பர் மாதம். ஸோ கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகைகள்லாம் வந்து மாறும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்பு அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். ஸோ அந்த தடுமாற்றம் ஏற்படும் போது அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நன்மை தரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கிறத கரெக்டாக பார்த்து எடுங்க. அடுத்தவர்களுடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் உங்களுக்கு என்னங்கிறத பார்த்து முடிவெடுங்க. அப்புறம் எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு ஆகலும். ஸோ நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் ஓரளவு சாதகமான பலன் உங்களுக்கு டிசம்பர் மாதம் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் நன்மை கிடைக்கும். பெருசாக உங்களுக்கு வேறு எதுவும் வந்து நஷ்டம்லாம் ஏற்படாது. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஊழியர்களுக்கு வர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் கெட்டும். மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்மந்தம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அப்புறம் உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். அதற்கேற்றார்வாறு கூடுதல் வருமானம் வரும். தொழிலதிபர்கள் நீங்கள் நினைத்ததுபடி உற்பத்தி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் ரேவதியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும். அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படியெல்லாம் ஸ்வீட்டாக இருக்க போகுது. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, டிசம்பர் மாதத்துக்கு குலதெய்வத்தை பூஜித்து வணங்கி வரணும்.
இதை செய்தீங்கன்னா எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் கூட ஒரு விதமான அமைதி ஏற்படும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா ஆறு, அப்புறம் எட்டு, அப்புறம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ஸோ இதுதான் மொத்தமாக உங்களுக்கு டிசம்பர் மாதம் சொல்லப்பட்ட பலன். ஸோ டிசம்பர் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.